Hello friends, welcome back to my channel. காலையிலே சிறப்பாக ஏஞ்சி குளித்து ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா பையனுக்கு வந்து காலேஜ் இருக்குது, அந்த தோகா காலேஜ். அதெல்லாம் கரெக்டாக 8:50க்கு ரெடி ஆனேன். 8:50க்கு மேடம் ஃபோன் பண்ணி, குமார் பையனோட ஒரே ஒரு டிஷார்ஜ் மட்டும் நான் சன்சைடில் வச்சுக்கிறேன் போகிறேன், அது மட்டும் போய் அயன் பண்ணி மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்னாங்க. அது போய் அயன் பண்ணி வாங்கிட்டு வந்து எடுத்து கொடுத்துட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நல்லபடியாக முருகனை கும்பிட்டு இன்றைக்கி நாள் நல்லா நல்லா அமைட்டுன்னு வேண்டுவோம் முருகா. அப்புறம் ரேடியேட்டரில் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஊற்றினேன். பார்ப்போம், கொஞ்ச நேரம் தான் வந்து உக்காந்தேன். ஒரு 41 செகண்டு இந்த வீடியோ பேசியிருக்கிறேன், அது உள்ளே அப்படியே வேர்க்குது பாருங்கள். ஏசி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வெயில்லையும் வேலை செஞ்சுன்னு தான் இருக்காங்க அவுட்டரில், எப்படி தான் செய்கிறாங்களோ. சரி, பையன் வரான், எடுத்துன்னு போய் விட்டு அதுக்கப்புறம் சில பொருள் வாங்க போகலாம். பையனை காலேஜில் விட்டு மேடத்தை வீட்டில் விட்டு அப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணிட்டு நான் லூலு ஹைப்பர் வந்திருக்கேன். ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குது. 12 மணிக்கு திருப்பி காலேஜ் போகணும். இப்போ கரெக்டாக மணி 11:07 ஆகுது. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நமக்கு தேவையான அந்த பொருள் இங்கே இருந்துச்சுன்னா எடுத்துக்கின்னு டக்குன்னு போய் பையனை இட்டுன்னு வரணும். போகலாம். ஜமையா உள்ள போனோடனே ஷாம்பு ஆஃபரில் இருந்துச்சு. இது எவ்வளோனா 1 தினார் 900 ஃபில்ஸ், 3 ஷாம்பு வரும். இது ஒன்று எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் சுற்றி பார்த்தேன், ப்ரெஷ் வச்சுருந்தாங்க. இது வந்து 6 ப்ரெஷ் 890 ஃபில்ஸ். இது நான் கொஞ்சம் நல்லதாக இருக்கும், இது கொஞ்சம் எடுத்துக்கினேன். நட்ஸு பார்க்கலான்னு போனேன், அது கொஞ்சம் ரேட்டு செட் ஆகலை. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 320 ஃபில்ஸ். அப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்தேன், இது ஒரு 200 ஃபில்ஸ் வந்துச்சு. அப்புறம் நெல்லிக்காய் அது ஒரு 350 ஃபில்ஸ். அப்புறம் எலுமிச்சம்பழம் அது ஒரு 250 ஃபில்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு அங்கே ரேட்டு பார்க்கும்போது வந்த ரேட்டு. அதுக்கப்புறம் மாங்காய் பழம் எடுக்கலாமான்னு பார்த்தேன், அது கொஞ்சம் செட் ஆகலை எனக்கு அமௌண்ட்டு. ஆனால் பழம்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து 890 ஃபில்ஸ், இதுவும் நல்லா பெட்டராக இருந்துச்சு. அதால் இது ஒன்று எடுத்துக்கினேன். சின்னது மிக்சி ஒன்று பார்த்தேன், ஜூஸ் போடுறது. இது வந்து 890 ஃபில்ஸ் தான். ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, அதுவும் உடஞ்சி போயிருக்கவே அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன், எடுக்கலை நான். அப்புறம் சந்தூர் சோப்பு அது ஒரு 750 ஃபில்ஸ். அதுக்கப்புறம் 1 தினார் 350 ஃபில்ஸுக்கு வந்து ஒரு இஞ்சி டீ இது வாங்கிக்கினேன். மொத்தமாக நான் வாங்கின பொருள் இவ்வளோ தான். தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கின்னு காலேஜ் வந்துட்டேன். கரெக்டாக டைம் இப்போ 12:15 ஆகுது. இன்னும் 10 நிமிஷத்தில் பையன் வெளியே வந்துடுவான். இந்த பொருளெல்லாம் வாங்கினது பில்லு எவ்வளோ ஆச்சுன்னா 7 தினார். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே வரும். 2000 ரூபான்னு சொல்ல முடியாது, 1950 ரூபா அந்த மாதிரி இதுக்குள்ளே வரும். எல்லாம் கொஞ்சம் அத்தியாவசிய பொருள் தான். ஏன்னா வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. சோப்பு போட்டு குளிச்சே 2 நாள் ஆகுது. வெறும் ஷாம்பே மூஞ்சிக்கு போட்டு குளிச்சுன்னு இருந்தேன், சோப்பு இல்லாமல். ஐயோ ஐயோ, அதுக்கு தான் நீங்கள் மொதல் இது போய் சோப்பு, அப்புறம் ஷாம்பு ஆப்பிளில் இருக்குது ஷாம்பு, சில பொருள், அப்புறம் அதெல்லாம் வாங்கி நான் வந்துட்டேன்.
வச்சிருந்த காசும் போயிடுச்சு. அடுத்த மாதம் வரைக்கும் அப்படியே எப்படியாவது ஓட்ட வேண்டியது தான். என்ன பண்ணுறது, பார்க்கலாம். பையன் வரட்டும், இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு நம்ம இந்த பொருளெலாம் எடுத்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, தேவையான பொருள் வெளியே வச்சுட்டு, தேவையில்லாத பொருள் சூட் கேஸில் போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுப்போம். ஈவினிங் எங்கன்னா வெளியே இட்டுன்னு போகிறாங்களான்னு பார்ப்போம்.
வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது. சரி, பொருளெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுவோம்.
இது சில பொருட்கள்: நெல்லிக்காய், எலுமிச்சை பழம், வெங்காயம். அடுத்து இது நம்மளுக்கு தேவையான ஒரு ஒரு பொருளை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் பேக் பண்ணி உள்ளே வச்சிடணும். சலூன் இட்டுன்னு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேடம் எப்பயுமே வர சலூனுக்கு முன்னாடி இருக்கிற சலூனுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. அதோ நேராக தெரியுதா? அந்த சலூன் தான் மேடம் எப்பயுமே வருவாங்க. இன்றைக்கி அதுக்கு முன்னாடி இருக்கிற சலூனுக்கு இங்கே போ குமார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இட்டுன்னு வந்துட்டாங்க. கண்ணாடி திறந்து தான் விட்டுருக்குறேன். ஆனால் காற்று கொஞ்சம் கூட அசையவே இல்லை. அப்படியே வெக்கையாக வேகுது. என்ன பண்ணுறது? எதுவும் பண்ண முடியாது. எங்கேயுமே எங்கே ஏஞ்சி எங்கேயும் போக முடியாது. டக்குன்னு மேடம் வந்துடுவாங்க. இங்கே பக்கத்தில் எங்கேயுமே கடையும் இல்லை. அதெல்லாம் அப்படியே கார்லேயே உக்காந்துன்னு இருக்கிறேன். இதில் பையன் வேறு ஃபோன் பண்ணாங்க வந்த பிறகு, மாமா எங்கே அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி உள்ளே போயிருக்காங்கன்னு. வந்த பிறகு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏதோ பைத்தியங்களை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தாங்க பார்த்துட்டு சலூனுக்கு போனோம். பையன் நல்லா ஐஸ்கிரீமு பெப்சி நல்லா சாப்பிட்டுன்னு இருந்தான். அதுக்குள்ளே உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்துட்டோம். ஐயோ ஐயோ, அரை மணி நேரத்துக்குள்ளே உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டுக்குது இந்த பையனுக்கு. எப்பயுமே வர ஜாரா ஹாஸ்பிட்டல் தான், பெரிய ஹாஸ்பிட்டல், இங்கே தான் வந்திருக்கோம். உள்ளே போயிருக்காங்க. உங்களுக்கு நான் ஜூம் போடுறேன், தெரியுதா இல்லையான்னு பாருங்கள். பேரிச்சம்பழம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சரியாக தெரியல, நான் அப்புறமா காட்டுறேன். எங்கேயோ வெளியே போக போகிறாங்க போல் தெரியுது மேடம் வேறு. அவங்க அக்கா கூட பேசின்னு வந்தாங்க, என்னென்னு வாங்கின்னு போகலாம், கேக்கு அந்த ஸ்வீட்லாம் வாங்கின்னு போகலாமா அப்படின்ட்டு. நான் ஒன்றும் புரியல, எங்கே இட்டுன்னு போய் உட்கார வைக்க போகிறாங்கன்னு தெரில. பைத்தியம் பிடிக்குது. வெயிட் பண்ணுவோம். நம்ம தலையில் எழுதி வந்து வெயிட்டிங்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நானும் டின்னருக்கு ஒரு இஞ்சி டீ கொஞ்சம் நட்ஸு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் நான் படுத்து தூங்க வேண்டியது தான். காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது. காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாக ஏந்திரிக்கணும். நாளைக்கு காலையிலே காரும் வேறு க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் வேலை நாளைக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும் போல் தெரியுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.